தந்தையை எதிர்த்து நடிகர் முனிஷ் ராஜாவை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்ட நடிகர் ராஜ்கிரனோட வளர்ப்பு மகளான பிரியா இப்போ கணவரை பிரிஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட தந்தையை காயப்படுத்திட்டதாகவும் அழுதுகிட்டே அவங்க வெளியிட்டிருக்க வீடியோ இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த வீடியோல தன்னோட தந்தையிடம் மன்னிப்பு கேட்டிருக்க அவங்க தனக்கு பல ஆபத்துகள் வந்த போதிலும் நடிகர் rajkiran உதவி இருக்கிறதா கண்ணீரோட சொல்லியிருக்காங்க.
வணக்கம், நான் பிரியா, rajkiran சார் வளர்த்த பொண்ணு. நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஆக்டர் முனிஷ் ராஜாவை கல்யாணம் பண்ணேன். அது மீடியா மூலியமாக உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்கள் இப்போ செப்பரேட் ஆகிட்டோம். செப்பரேட் ஆகி ஃபியூ மந்த்ஸ் ஆயிடுச்சு. எங்கள் கல்யாணம் சட்டபூர்வமான கல்யாணமும் கிடையாது. இது நான் டிக்ளேர் பண்ணணும். அது மட்டும் இல்லை, இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை வளர்த்த டேடியை நான் ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன். ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, நிறையா ஹர்ட் பண்ணிட்டேன். ஆனால் நான் அப்படி ஹர்ட் பண்ணப்போ எனக்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ என்னை கை விடாமல் சத்தியமாக நின்று காப்பாற்றினாங்க. இது நான் எதிர்பார்க்காத கருணை. இது எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் பத்தாது. என்னை மன்னிச்சிருங்க டாடி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.